அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மிதுனம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த 16ஆம் தேதி வரக்கூடிய கார்த்திகை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மிதுனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் மூன்றாவது ராசியாக வருவீங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக நம்மளுடைய மிதுனம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. உங்களுடைய அதாவது மிதுனம் ராசியோட அதிபதி வந்து புதன் பகவான் மற்றும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் திருவாதிரை நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமைகள்லையோ, இன்கேஸ் முடியல அப்படின்னா ஒவ்வொரு வார வியாழக்கிழமையிலோ காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற கெடு பலன்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்படுங்க. அதற்கு பதிலாக வந்து நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு ராகு ரொம்பவே அற்புதமான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய 10வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. நம்ம நிறைய பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கோம். எப்பவுமே இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 10 அல்லது 11 ஆகிய மறைவு ஸ்தானங்களை வந்து எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் எப்பவுமே கிடைக்கும் அப்படின்ட்டு அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் வந்து நல்ல லாபகரமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ இன்கேஸ் நீங்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க, உங்களை பெர்மனன்ட் பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய ஆஃபீஸில் ஒரு தடவை பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களை பெர்மனன்ட் செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அப்படி இன்கேஸ் உங்களுடைய ஆஃபீஸில் உங்களை பெர்மனன்ட் பண்ணாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணலாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதிக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள கிடைப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே.
மேலும் தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த பிஸ்னஸில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல சுய தொழிலை வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அதாவது புதுசாக ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நல்ல பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா லாபகரமாக இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாகவே மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் தற்சமயம் வந்து சுக்கிரன் உங்களுடைய ஏழாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சுக்கிரனுக்கு செட் ஆகுமா அப்படின்னா ரொம்பவே செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. சுக்கிர பகவான் இந்த இடத்துல உங்களுடைய மனைவி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் நல்ல மாதமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இப்போ நீங்க ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ல வந்து உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா வந்து கான்ட்ரவர்சி, அதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு அவங்க கிட்ட மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே மிக சிறந்த மாதங்களாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு செவ்வாய் உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து செவ்வாய்க்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செட் ஆகுங்க. இது நல்ல ஸ்தானம் அவருக்கு. உங்களுக்கு என்ன ஆகுது, இது தனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு காரணத்தினால நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா இதே பதிவில், நீங்க ஒரு ரியல் எஸ்டேட் துறையில இருக்கீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு லாபம் கூடுதலாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி கட்டுவதா அல்லது ஒரு சிலர் இன்ஜினியர்ஸாக இருப்பீங்க. ஸோ இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த கார்த்திகை மாதம் நீங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணலாம். அதே சமயம் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பிசினஸ்ல வந்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிச்சயமாக அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. மேலும் நீங்க இன்கேஸ் புதுசாக எதனா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணிட்டு அதற்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்க. 100% உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே. மேலும் இப்போ கேது பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களின் தாய்மார்கள் ஹெல்த்ல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்துல அவங்களுக்கு சிறிதளவுல வந்து கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி ஒரு சூழல் கிரியேட் ஆகுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய தாய்மார்களுடைய ஹெல்த்தை வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% அவங்களுடைய உடல்நிலை வந்து நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் மற்றும் அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாழ்க்கை வந்து மிக அதிகமாக ஏற்படும், அதாவது வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால சொல்ல முடியுங்க. மேலும் கேது உங்களுடைய 4வது வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால கொஞ்சம் ஒரு சில நண்பர்களுக்கு புதிதாக வந்து ஆண் நண்பர்களோ அல்லது பெண் நண்பர்களோ கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு வந்து புதிதாக கிடைக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எதுவுமே ஷேர் பண்ணிக்காம இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பெரும் நஷ்டம் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து சனீஸ்வரருக்கு செட் ஆகுமா அப்படின்னா கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. ஏன்னா சனி 9வது வீடுன்றது தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம்ங்க. ஸோ ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவுல உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு அற்புதமான சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வந்து எதனா உங்களுக்கு வர வேண்டியிருக்கு, கொஞ்சம் நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து வந்து உங்களுக்கு மிக சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்கள் உங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு அவங்கள பிடிக்கல அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தை வழி சைடு சொந்தங்களுக்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது தற்சமயம் உங்களுக்கு சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடம் வந்து புதனுக்கு செட் ஆகுமானா ரொம்பவே செட் ஆகுங்க. ஆனா சூரியனுக்கு கொஞ்சம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அபிஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும், மேலும் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணம் வந்து சேலரி ஹைக்கும் ப்ளஸ் அது கூடிய வந்து டெசிக்னேஷன் சேஞ்சும் கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு எதனா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தாமல் கொஞ்சம் தன்மையை நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வர வேண்டிய இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுடைய 12வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது வந்து குரு பகவானுக்கு ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டே சொன்னாங்க. என்னதான் ஆனாலும் அவர் நமக்கு எந்த ஒரு கெடுபலன்களும் செய்ய மாட்டாரு. ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு முழு சுபர் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து நீங்க ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா விடாத முயற்சி பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தை விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியுங்க. இப்போ குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்றமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்குவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க நீண்ட காலமாக கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது ஒரு டிவோர்ஸ் கேஸ் விஷயமாவோ அல்லது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமாவோ கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய கோர்ட் கேஸ் விஷயமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைச்சிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி சாதகமான ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பத்துமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திர நண்பர்களே, thank you.